Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து கஷ்டத்தை அனுபவித்து அனுபவித்து அவரும் எவ்வளோதோ நேர்மையாக இருந்து பார்க்குறாரு. ஆனால் அவருக்கு கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் முடிவு பண்ணிட்டார் இன்றைக்கி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகினி என்ன தெரியுமா பண்ணுறாங்க, ராகினியும் அவங்க மாமியாரும் ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க ஜோசியரை பார்க்குறதுக்கு. அர்ஜுனை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அந்த என்ன தான் படிச்சிருந்தாலும் ஒரு ஒரு சூழ்நிலையில் வந்துட்டு நம்ம கடவுளையும் ஜோசியர் ஜாதகம் இந்த மாதிரி தான் நம்ம அது ரொம்ப முடியாத பட்சத்துக்கு அதை மாதிரி பண்ணி பார்க்குறது எல்லாருக்குமே உள்ளது தானே. அது மாதிரி நம்ம ராகினி வந்து அவங்க வீட்டுக்காரை காணுமேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து போகிறாங்க. ஒரு ஜோசியரை போய் பார்க்குறாங்க. அவர் அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு சொல்கிறாரு, ஏதோ இந்த சோழியெல்லாம் போட்டு பார்க்குறாரு, இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் 2 நாளாக காணும் அப்படி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அவர் சொல்கிறாரு, உங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு உங்கள் உயிருக்கு எதுவும் ஆபத்து கிடையாது, அவருக்கு ஒரு 4 செவுத்துக்குள்ளே அவர் இருக்கார், நல்லா தான் இருக்கார், ஒன்றும் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆனால் வந்துட்டு அவருக்கு கெட்ட நேரம் நடந்துக்கிட்டு இருக்குது, அவர் வாழ்க்கையில் அனுபவிக்காத துயரங்கள் எல்லாம் இப்போ வரப்போகுது அவருக்கு, அவர் பண்ண வினையெல்லாம் இப்போ திரும்ப அவருக்கு வரப்போகுது, அவருக்கு பயங்கர கெட்ட நேரம் நடக்குது, அவர் வந்துட்டு இது வரைக்கும் அந்த கஷ்டத்தெல்லாம் அவர் அனுபவிச்சிருக்கவே மாட்டார், அந்த மாதிரி கஷ்டங்காலம் அவருக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு டெய்லியும் உங்கள் குலதெய்வத்தை வேண்டி விளக்கேற்றுங்க வீட்டில், கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இப்போ ராகினிக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது, என்னடா இது இந்த மாதிரி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு சரின்ட்டு அவங்க அர்ஜுனோட அம்மாவும் ராகினியும் வராங்க, ஆட்டோவில் வந்துடுறாங்க. இந்த பக்கம் என்னான்னு கேட்டிங்கன்னா சரஸ்வதி இருக்காங்களே, நம்ம சரஸ்வதி மேடம் வந்துட்டு எப்போ எனி டைமும் வந்து அவங்களுக்கு நாத்தனாரை பற்றி தான் கவலை, மற்ற விஷயங்களை பற்றிலாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. அவங்க அங்கேருந்து வந்து நம்ம தமிழை வந்து சந்தேகப்படுறாங்க. தமிழ்கிட்ட வந்து என்ன கேட்குறாங்க, நீங்கள் வந்துட்டு ஏதாவது மறைச்சி வச்சுருக்கீங்களா, ஆர்ட்ரு கிடைக்காம போயிடுதோன்னு பயத்தில் வந்து நீங்கள் மறைச்சி வச்சு எப்படி பாருங்கள் துமுறு சரஸ்வதிக்கு. இந்த அம்மாவே போயிட்டு சொல்லிடும் போல் போலீஸில் என் புருஷன் தான் மறைச்சி வச்சுருக்காருன்னு. எவ்வளோ துமுறு சரஸ்வதிக்கு. தமிழ் இல்லைன்னா சரஸ்வதி எந்நேரம் ஓட ஓட வரட்டியிருப்பாங்க கோதை, ராகினி, அர்ஜுன் எல்லோரும். தமிழ் தானே இன்றைக்கி வந்துட்டு வெளியில் எடுத்து வச்சுருக்காரு, இல்லாட்டி இப்போனாக்கா இந்நேரம் யார் மெனக்கெட்டாங்க? அன்றைக்கி அவங்க அந்த அம்மா உள்ளே இருந்தப்போ யாராவது மெனக்கெட்டு போயிட்டு யாராவது ஹெல்ப் பண்ணாங்களா? உள்ளே இருக்கிறவங்களுக்கு கூட கஷ்டம் கொடுக்கறதுக்கு இருந்தார் அந்த அர்ஜுன், அவ்வளோ கஷ்டம் கொடுத்தாரு. அந்த அம்மாவுக்கு வெளியில் வந்துட்டாங்கல்ல, அதனால ரொம்ப துமுறு. தமிழ் பாவம் ராத்திரியும் தூங்கலை பகலும் தூங்கலை, சாப்பிடாம கொள்ளாமல் அவ்வளோ அல அலன்னு அலைஞ்சி திரிஞ்சு குப்பையிலெல்லாம் போய் வாரிட்டு கிடந்தார், ஏதாவது கிடைக்குமா அப்படின்ட்டு. அப்படிலாம் சரஸ்வதியை வெளியில் கொண்டாந்தார். 1000 தான் 1000 பேர் சந்தேகப்படட்டுமே, உன் புருஷன் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா? வந்து கேட்குறாங்க, நீங்கள் ஏதாவது மறைச்சி வச்சுருக்கீங்களா அர்ஜுனன்? ஏன்னா அர்ஜுன் பெரிய நல்லவர் வல்லவர், அவர் பெரிய இவர் இல்லை, அவரை வந்துட்டு இவங்க கொண்டே கடத்தி வச்சுருக்காங்களான்னு கேட்குறாங்க இவங்க. அது கேட்டது ரொம்ப தப்பு. ஆனால் தமிழுக்கு கோவம் வந்துருச்சு, என்னையே சந்தேகப்படுறியா அப்படின்ட்டு. இல்லைங்க, இதை மாதிரி அர்ஜுன் மேலே உள்ள கோவத்தில் நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்களோன்னு நான் நினச்சேன் அப்படின்னு. அப்படி ஒன்றும் நான் ஒன்றும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது எனக்கு.
அவனே அப்போ எதுக்காக அர்ஜுன் எங்கே அப்படின்னு திரும்ப கேட்குறாங்க. என்னடா இது, என்ன ராகினி இதை மாதிரி கேட்குறதுல அவங்களுக்கு மூளை இல்லை, யோசிக்கல, அவங்க கேட்குறாங்க. அண்ணன் மேலே அவங்களுக்கு சுத்தமாக நம்பிக்கையே கிடையாது, அவங்க கேட்குறாங்க. சரஸ்வதி வந்து சொல்கிறாங்க, அப்போ என்னதாங்க எங்கே தான் போயிருப்பார், எங்கே போயிருப்பானா அவன் பிளான் போட்டிருக்கான், பயங்கர பிளான் போட்டிருக்கான். இப்போ நீயே வந்து என்ன சந்தேகப்படுற பாரு, எல்லாருமே ராகினிலேருந்து எல்லாருமே குடும்பமே என்ன சந்தேகப்படுறீங்க பாரு, அந்த சந்தேகப்படணும், என் மேலே எல்லாரும் டென்ஷன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் அவன் அந்த பிளானை போட்டிருக்கான். அவனே தான் எங்கேயோ ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான், மற்றபடி வேறு யாரும் அவனை கடத்தலை, எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்டசோறு மாமா நொண்டி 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 தாங்கி தாங்கி நடந்துக்கிட்டு போகிறாரு. திருக்கு புருக்கு திருக்கு புருக்கு திருக்கு புருக்குன்னு யாராவது பார்க்குறாங்களா யாராவது பார்க்குறாங்களான்னு நடந்து போகிறாரு. நடந்து போய் நேராக ஒரு பிரியாணி கடைக்கு போயிட்டு 2 பிரியாணி பார்சல் வாங்குறாரு. பார்சல் வாங்கிட்டு அப்படியே நடந்து வர்றாரு. யாராவது பார்க்குறாங்களா யாராவது பார்க்குறாங்களான்னு பயந்து வந்துக்கிட்டே வராரு. வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பங்களா வீடு மாதிரி இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே நைஸாக கதவை திறந்துட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போயிட்டு மெதுவாக கதவை தட்டுறாரு. கதவை தட்டினாக்கா கல் உருண்டை மாதிரி நிற்கிறான் அந்த விளங்காமல் போன அர்ஜுன். எவ்வளோ துமுர்த்தனம். அந்த ராகினி அங்கே வீட்டில் உட்காந்துக்கிட்டு அந்த குழந்தைக்கு கூட பால் கொடுக்காம சாப்பிடாம கொள்ளாமல் அழுதுகிட்டு ஜாதகக்காரையும் ஜோசியக்காரையும் பார்த்துக்கிட்டு திரியுது. அது வந்து அவங்க அம்மாவுக்கும் அவங்க அக்காவுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா பிள்ளைய பற்றி தெரியாதா? பிள்ளைய பற்றி தெரியும். அவன் வந்துட்டு 1000 பேரை கடத்துவான், என் பிள்ளைய எவன் கடத்த போகிறான், அவன் எங்கேயாவது பத்திரமா இருப்பான்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க நல்லா சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு கொண்டுட்டு சும்மா சோகமாக இருக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. உண்மையிலே அழுதுட்டு இருக்கிறது நம்ம கோதை அம்மாவும் நம்ம கோதை அம்மா வீட்டு குடும்பமும் நம்ம ராகினியும் தான். இதில் வந்துட்டு எலியும் எலி காயுதுன்னா எலியோட புழுக்கையும் சேர்ந்து காயுதுங்கிற கதையாக நம்ம அபி எல்லோரும் வீட்டில் சாப்பிடாம இருக்கும்போது அந்த பொண்ணு எப்படி சாப்பிடும் பாவம். அந்த அபி பாவம் அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு ராகினி இங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைய வச்சு பார்த்துக்கிட்டு அந்த பொண்ணு பாவம் கஷ்டப்பட்டு கிடக்கு. இந்த விளங்காமல் போன அர்ஜுனு கதவை திறந்துட்டு கல் உருண்டை மாதிரி நிற்கிறாங்க. நிற்கிறாங்கன்னாக்கா உள்ளே போகிறாரு இவர் தண்டசோறு மாமா. யாராவது பின்னாடி வாட்ச் பண்ணிட்டு வந்தாங்களா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை யாரும் வரலன்னு கதவை தாப்பா போட்டு உள்ளே உட்கா. மாப்பிள்ளை இந்த பிளான் எதுக்கு போட்டிருக்க, எப்போ வெளியில் வருவ அப்படின்னா, வெளியில் வந்து இது மாதிரிலாம் நடக்குது, வெளியில் வந்து இது மாதிரி ராகினி வந்து போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா, இப்போ தமிழும் வந்து உன்னை தீவிரமாக தேடிக்கிட்டு இருக்கான். ஏன்னா தமிழ் மேலே இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால அவன் பயந்துக்கிட்டு தேடிக்கிட்டு இருக்கான். மார்ச்சுவரி வரைக்கும் ராகினி கூட நான் போனேன், எனக்கு தான் தெரியுமே நீ இங்கே தான் இருக்கன்ட்டு, இருந்தாலும் ராகினியை ஃபோன் பண்ணி இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டாரு, அதனால நான் போனேன், கூப்பிட்டு போனேன், எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது, ராகினி தான் கொஞ்சம் பயந்த மாதிரி பயந்துட்டா ரொம்ப, அப்புறம் வெளியில் வந்தோன்னா கொஞ்சம் பயம் இல்லை அப்படின்னா உடனே அக்கறை பாசம், அப்பா என்ன காதல் நம்ம அர்ஜுனுக்கு. உடனே ராகினியை பத்திரமா பார்த்துக்குங்க, அவள் சாப்பிடாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பா என்ன நினச்சி, வந்து அம்மாக்கிட்டேயும் அக்காக்கிட்டேயும் சொல்லி ராகினியை பத்திரமா பார்த்துக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா, இந்த பிளானை எதுக்கு மாப்பிள்ளை போட்டிருக்க அப்படின்னோடனே, இப்போ எல்லாருமே சேர்ந்து தமிழ் மேலே எவ்வளோ காண்டாயிருக்காங்க, ராகினி வந்து இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா, இன்னும் நான் இங்கேயே இருக்க இருக்க என்ன பண்ணுவா, கண்டிப்பாக வந்து தமிழ் மேலே இன்னும் கொஞ்சம் கோவம் ஆகிடுவா, நம்ம கேஸ் வேறு இப்போ கோர்ட்டில் வரப்போகுது. அந்த நேரம் வந்து தமிழ் மேலே அவள் கடுப்பாக இருந்தால் தான் சொத்து மேலே உள்ள இதில் வந்து நம்ம பக்கம்தான் அவள் சாட்சி சொல்லுவாள், அவங்க பக்கம் சாட்சி சொல்ல மாட்டா. அதுக்காக தான் இந்த பிளான்லாம் போட்டிருக்கேன். ஆர்ட்ரு போனால் போயிட்டு போகுது, எத்தனையோ ஆர்ட்ரு வாங்கிக்கலாம், சொத்து போனால் நம்ம நடு ரோட்டில் நிற்கணும், அதனால தான் இந்த பிளான் போட்டிருக்கேன். அது வரைக்கும் வந்து நீங்கள் வந்து என்னை தெரியாமல் தெரியாமல் இது மாதிரி வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னோடனே என்னால் தெரியாமல் தெரியாமல் வர முடியல. அந்த தமிழும் நமச்சியும் அன்னைக்கு கூட வந்துட்டானுங்க. நான் அந்த பார்சலை வாங்கின பார்சலை கொண்டு போய் கோயிலில் கொண்டு போய் அன்னதானம் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு சாமியை வேண்டுற மாதிரி ஆக்ஷன்லாம் பண்ணிட்டேன் மாப்பிள்ள, என்னால் பயந்து பயந்து இங்கே வர முடியல, நீ ஆர்ட்ரு பண்ணி சாப்பிட்டுக்கோ அப்படின்னா. ஆர்ட்ரு பண்ணி சாப்பிட்றதா மாமா, உங்களுக்கு என்ன ஏதாவது மூளை இருக்கா? ஃபோனையே நான் ஆன் பண்ணலை, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ஃபோனை ஆன் பண்ணிட்டா என்னை ட்ராக் பண்ணி பிடிச்சிருவாங்க, அது தெரியாதா உங்களுக்கு? எப்படியாவது வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு பிரியாணி பிரிக்கிறாங்க. அங்கே பொண்டாட்டி சாப்பிடாம கிடக்குது பாவம், குழந்தைய வச்சுக்கிட்டு பால் கொஞ்சோண்டு அபி கட்டாயப்படுத்தி கொடுக்குறாங்க, அதை சாப்பிட்டுக்கிட்டு திரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே என்னென்னா பிரியாணி பார்சலை பிரிக்கிறாங்க நம்ம தண்டசோறு மாமாவும் விளங்காமல் போன அர்ஜுன் பையனும் உட்காந்து பிரிக்கிறாங்களா. இங்கே என்னான்னு கேட்டாக்கா பிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. வெளியில் வந்துட்டு நம்ம தமிழும் நமச்சு நோட் பண்ணிடுறாங்க. அவங்க எப்படியோ தமிழ் விடுவாரா, நோட் பண்ணிக்கிட்டே வந்துட்டார். வந்துட்டு நைஸாக ஜன்னல் பக்கம் போய் பார்க்குறாங்க. பார்த்தாக்கா இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்கிறத பார்த்தோன்னே தமிழ் சொல்கிற பார்த்தியா எப்படி கல் உருண்டை மாதிரி உட்காந்துருக்கான், அங்கே ராகினி அழுதுகிட்டு கிடக்குறா, அவன் எப்படி ஒரு கல் நெஞ்சக்காரனாக இருந்தால் அவன் எப்படி உட்காந்துருப்பான், அவனோட பிளான் எப்படி தெரியுமா, என்னை மாட்டி விட்றதுக்கு தான் அவன் பிளான் போட்டிருக்கான், என்னை வந்து தள்ளி விட்றதுக்கு குழி தோண்டிக்கிட்டு தான் அவன் இங்கே வந்து உட்காந்துருக்கான். இப்போ அவனை என்னப்பா பண்ணுறது, இப்போ உடனே போலீஸுக்கு சொல்லி கூப்பிட்றலாமா இல்லை ராகினி, அதெல்லாம் ஒன்றும் பண்ணக்கூடாது, அவன் வழியிலே போய் அவனை நம்ம வந்து டார்ச்சர் பண்ணணும். அவனே தானே உள்ளே உட்காந்துக்கிட்டு கடத்திக்கிட்ட மாதிரி அவனே ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான், அதையே பண்ணிவிடுவோம் நம்ம அவனை வந்துட்டு அப்படின்னு சொல்லி ஏதோ பிளான் போடுறாரு நம்ம நமச்சி காதில் சொல்லி. உடனே நானாக்கா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கதவை தட்டுறாங்க. இவங்க பிரியாணி அப்படி பிரிக்கிறாரு தண்டசோறு மாமா. கதவு தட்டு சத்தம் கேட்டோன்னா அர்ஜுனுக்கு பயம் ஆயிடுது, யார் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு போய் பாருங்க அப்படின்னா இங்கேருந்து ஓடி போய் பார்க்குறாரு, ஒளிஞ்சிக்கிறாங்க. மறுபடியும் போய் உட்காந்து பிரியாணி சாப்பிட போகிறாங்க. மறுபடியும் கதவை தட்டினோன்னா ஓடி போய் பார்க்குறாரு. மறுபடியும் என்னன்னா ஒளிஞ்சிக்கிறாங்க. திரும்ப மூணாவது வாட்டி கதவை தட்டினோன்னா அர்ஜுன் நானும் வரேன் வந்து பார்க்குறேன், யாருமே இல்லை இல்லைங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒடியாந்து வந்து பார்க்குறாங்க. ஒருத்தருமே காணும். சைடு பக்கம் சந்து பக்கம் ஓடிடுறாங்க. ஓடி போயிட்டு என்ன பண்ணுறாங்க, இவங்க வெளியில் நின்று இந்த பக்கம் அந்த பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க, யார் கதவு தட்டுறது, ஆளையே காணுமே அப்படின்ட்டு. இவங்க அதுக்குள்ளே கொல்லை பக்கம் வழியாக கதவை திறந்துட்டு உள்ளே ஓடியாந்து வந்து அர்ஜுன் ஃபோனு, தண்டசோறு மாமா ஃபோனு, ரெண்டு பிரியாணி பொட்டலம் எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு கொல்லை பக்கமாக ஓடிடுறாங்க. சரி வாங்க, இல்லை மாப்பிள்ளை பயமாக இருக்கு மாப்பிள்ளை, நீ வேற இந்த ஊர் கடைசியில் வந்து இந்த பங்களாவில் வேற இருக்க, இங்கெல்லாம் வந்து கிராமமாக இருக்கா, இங்கெல்லாம் வந்து உச்சி ஒரு மணி நேரத்தில் வந்து பேயெல்லாம் வரும் மாப்பிள்ளை, எனக்கு பயமாக இருக்கு மாப்பிள்ளை அப்படிங்கிறாரு தண்டசோறு மாமா. உடனே வந்து சரி வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனும் தண்டசோறு மாமாவும் உள்ளே போய் பார்க்குறாங்க.
உள்ளே போய் பார்த்தாக்கா பிரியாணி பொட்டலத்தையும் காணும், ரெண்டு பேரும் ஃபோனையும் காணும். ஐயோயோ என்னோடய ஃபோனையும் காணும், உன்னோட ஃபோனையும் காணும், பிரியாணியும் காணுமே, ஐயோயோ என்ன பண்ணுறதுன்னு தெரிலையே, இனிமேல் பிரியாணி கூட வாங்க போக முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு தென்னசர் மாமா புலம்புறாரு. டக்குன்னு பார்த்தா வெளியில் லாக் பண்ணிடுறாங்க. வெளியில் லாக் பண்ணோன்னே ஏ யாரோ கதவை சாத்திட்டாங்க, கதவை ஓடுறாங்க, இந்த பக்கமும் சாத்துறாங்க, இந்த பக்கம் அந்த பக்கம், அவங்க போக வழி இல்லாமல் நாலு பக்கமும் சாத்திடுறாரு நம்ம தமிழும் நமச்சியும். சாத்தின உடனே அர்ஜுன் வந்து ஐயோ ஃபோன் கூட கையில் இல்லையே, யாரையாவது கூப்பிட்றதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலையே, ஏன் யாருடா யாருடா யாருடா, ஆனால் தமிழும் நமச்சின்னு தெரில, ஏ யாருடா யாருடா யாருடான்னு கதவை தட்டுறாங்க, கதவை திறடா கதவை திறடா. ஆனால் வந்துட்டு கதவை லாக் பண்ணுறது மட்டும் தான் சவுண்டு கேட்குது. இப்போ தமிழும் நமச்சியும் சிரிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க வெளியில். அவனுங்க வந்து நான் கீழே தள்ளி விடணுன்னு பள்ளம் தோண்டினான்ல, அவன் வழியிலே போய் அவனை அது உள்ளே தள்ளுறான். அந்த டார்ச்சரே அவன் அனுபவிச்சிருக்கக்கூடாது. அது மாதிரி பண்ணணும். அவனை சும்மா விட்டுட்டு தேடக்கூடாது. சும்மா நம்ம போனால் போதும் போனால் போதும் விட்றதுனால தான் அவனுக்கு வந்துட்டு ரொம்ப திமிரு அதிகமாகி ஆடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதோட நிறுத்தக்கூடாது, இன்னும் இருக்குது, இனிமேல் தான் அவனுக்கு டார்ச்சரே ஆரம்பம் அப்படின்னு சொன்னோன்னே நமச்சி பிரியாணி வாசம் தூக்கலாக இருக்குப்பா, வாப்பா நம்ம பிரியாணியை சாப்பிட்டுட்டு அடுத்த ரவுண்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து போயிட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டு அடுத்த ரவுண்டான் அடுத்தது என்ன பிளான் வச்சுருக்காங்கன்னு தெரில. அப்படி தான் வச்சு செய்யணும். அதாவது நேர்மை நேர்மை நேர்மைன்னு ஒரு லெவலு தாங்க நேர்மையாக இருக்க முடியும். நம்மளும் எவ்வளோ தான் நேர்மையாக இருந்து எவ்வளோ தான் நல்லவனாக நம்மளும் இருக்க முடியும். நம்மளை ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களே டென்ஷன் ஆக்கி விட்டுறாங்க. நம்ம நம்ம வழியை பார்த்துட்டு நம்ம படிக்க போய்கிட்டு இருந்தாலும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்மளை சீண்டி சீண்டி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ தமிழும் கொஞ்சம் சிரிக்கட்டுமே பாவம், அவரும் கஷ்டம். பொண்டாட்டியே கட்டின பொண்டாட்டியே சந்தேகப்படுறாங்க, அர்ஜுனை கடத்தி நீங்கள் தான் வச்சுருக்கீங்களான்னு. ஆனால் சரஸ்வதி மேலே எனக்கு சம கோவம், உண்மையில கோவங்க. அதை மாதிரி கேட்கலாமா? தமிழ் அப்படி பண்ணுற ஆளா? தமிழ் அப்படி பண்ணுவாரா? அப்போ இவ்வளோ நாளாக இப்போ ராகினிக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? அப்போது அர்ஜுனை காணணுன்னா உன் மனசு கூட மாறிடுதா? அம்மா நல்லவரா அர்ஜுனு? அந்த வார்த்தை எப்படி கேட்கலாம்? இல்லை தமிழ்கிட்ட என்ன கேட்டிருக்கலாம்? என்ன தமிழ் இதை மாதிரி காணும், ராகினி அழுதுட்டு கிடக்குறா, அத்தை வேற அழுதுட்டு இருக்காங்க, எப்படி கண்டுபிடிக்கிறது? நாளைக்கு வந்துட்டு கண்டுபிடிக்காமல் போயிட்டா உங்கள் மேலே பழியை தூக்கி போட்டுருவாங்க, ஏற்கனவே ராகினி உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறது எப்படி? நீங்கள் ஏதாவது மறைச்சி வச்சுருக்கீங்களான்னு கேட்டாக்கா அப்போ ராகினிக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? சரஸ்வதி பண்ணுறது ரொம்ப ஓவராக இருக்குது. நாத்தனார் மேலே பாசம் இருக்க வேண்டியதான், ஒரு லிமிட் இருக்குது. எல்லார் மேலேயும் பாசம் இருக்க வேண்டியதான், லிமிட்டுன்னு ஒன்று இருக்குது. அவ்வளோதான் அவங்க வந்துட்டு அர்ஜுன் டார்ச்சர் பண்ணுறாரு, ராகினி வந்து ஒவ்வொரு நாளும் வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க தமிழை. அதெல்லாம் உனக்கு பெருசாக தெரியல, ராகினி அழுவுறது மட்டும்தான் பெருசாக தெரியுது சரஸ்வதிக்கு. சரஸ்வதியெல்லாம் உள்ளேயே வச்சிரு, இன்னும் கொஞ்ச நாள் ஒரு 3 மாதம் உள்ளேயே வச்சுருந்துருக்கணும். அப்போ தெரிஞ்சிருக்கும், வயிற்றுல இருக்கிற குழந்தையும் போயிருந்துருக்கும், அவங்களும் வந்துட்டு சீரியஸ் ஆகியிருப்பாங்க. அந்த நிலமையை விட்டுருந்துருக்கணும். தமிழ் போராடி கீராடி பாடுபட்டு வெளியில் கொண்டாந்ததுனால அந்த அம்மா தைரியமாக இன்றைக்கி பேசுகிறாங்க. அப்படி நம்ம வசு கூட தமிழை விட்டு இதாக பேச மாட்டாங்க தெரியுமா? வசு கூட தமிழ் மாமா அப்படி பண்ணியிருக்க மாட்டார், தமிழ் மாமா ஏதாவது ஒன்று பண்ணாக்கா அதில் வந்துட்டு விஷயம் இருக்கும், அவர் யோசித்து தான் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அன்றைக்கி கார்த்திக் வந்துட்டு தமிழை பற்றி அவ்வளோ குறை சொல்லும் பொழுது அன்னைக்கு தம்பி பொண்டாட்டி தான், ஆனால் அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க தமிழுக்கு. தமிழ் அப்படிலாம் பண்ணுறா, அவர் தமிழ் மாமா அப்படி பண்ண மாட்டார், ஏதோ ஒரு பிளான் இருக்குது, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு போஸ்டிங் கொடுப்பாரு பாருங்கள், கண்டிப்பாக தமிழ் மாமா நம்மளை கைவிட மாட்டாருன்னு சொல்லி அந்த அளவுக்கு நம்பிக்கையாக பேசுகிறாங்க வசு. இவங்க வந்து இப்படி இருக்காங்க சரஸ்வதி. என்னத்த சொல்கிறது, இப்படி தாங்க போகுது இன்றைக்கி நிலமை. அர்ஜுனு பேய் அரைஞ்ச மாதிரி பேய் நிற்கிறாரு. என்னடா நம்ம போட்ட பிளானில் வெளியில் யார் சாத்தினாங்கன்னு தெரில, ஒன்றுமே தெரியலையே, நாலா பக்கமும் கதவை பூட்டி விட்டானுங்களே, நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரிலையே, புது பிளான் எப்படி யோசிக்கிறதுன்னு தெரிலையே, சாப்பிட்டுட்டு யோசிக்கலான்னு பார்த்தா பிரியாணி பொட்டலத்தையும் தூக்கிட்டு போயிட்டானுங்களே. ஐயோ கடவுளே, என்ன வேலை இது. சொத்து கிடச்சிச்சா வச்சுக்கிட்டு வேலையை பார்த்தோமா, நம்ம படிக்க நம்ம வழியை பார்த்துட்டு போய்கிட்டு இருப்போமா அப்படின்னு இல்லாமல் என்றைக்கு இருந்தாலும் தங்கச்சியை வந்து அம்போன்னு விட போகிறது கிடையாது தமிழ். ஏதோ ஒரு சொத்து எழுதி வைக்க தான் போகிறாங்க உனக்கு. தங்கச்சி பேரில் எழுதுனா என்ன உனக்கு கிடைக்க போகுது? அதை வச்சுக்கிட்டு ஓட்டுறதுக்கு இல்லாமல் எவனோ சம்பாரித்து வச்ச சொத்தை நீ வந்துட்டு பிடுங்கிக்கணும் பிடுங்கிக்கணும் பிடுங்கிக்கணும்னு இருக்கிறதையும் விட்டுட்டு உட்காந்துருக்க போகிற, அவ்வளோதான். வேறு ஜாதகக்கார் வேறு ஜோசியக்கார் வேறு இப்படி சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் ஆரம்பம்தான் நம்ம அர்ஜுனுக்கு. நல்லா அழிவு காலம் வரட்டும், அப்போ தான் அடங்குவார். பார்க்கலாம். இன்றைக்கி தமிழும் சரஸ்வதியில் இதாங்க உள்ளே போட்டு அடைச்சிருக்காங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் தமிழும் நமச்சியும் என்ன டார்ச்சர் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏங்க மறக்காமல் தமிழ் பண்ணது கரெக்டாக தப்பான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ தான் பொறுமையாக இருக்க முடியும் ஒரு மனுஷன்? தமிழ் பண்ணது கரெக்டு தான். இப்போ ராகினியை கூட்டு வந்துட்டு இன்ஸ்பெக்டரை கூட்டு வந்துட்டு இந்த மாதிரி உள்ளேயே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி இவங்க சொன்னால் கூட இவன் தான் கடத்தி வச்சிருந்தான்ருவார் அவர். இப்போ இன்ஸ்பெக்டரை வர சொல்லி ராகினியை வர சொல்லி இந்த பாரு உன் புருஷன் உள்ளே தான் இருக்கான்னு சொல்லி சொன்னாக்கா அப்போ என்ன தெரியுமா சொல்லிடுவார், இவன் தான் என்னை கடத்தி வச்சுருந்தான், இப்போ தான் அவுத்து விட்டான்ருவார் அவர். அதனால தான் அவர் அப்படி பண்ணுறாரு. தமிழ் பண்ணுறது கரெக்டாக தப்பா அப்படிங்கிறத மாதிரி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என்னானே புரியல. தமிழ் இந்த இடத்துல எடுத்த முடிவு கரெக்டாக தப்பாங்கிறது எனக்கு தெரில. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சாக. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. முதல் முறையாக என்னுடைய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்க, நன்றிங்க.